நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதே போல் ஆயில் ஸ்டார்டரை நம்ம 3 phase motor run பண்ணுறதுக்காக பயன்படுத்துவோம். இதே ஸ்டார்டரை நம்ம 2 ஃபேஸில் ரன் பண்ணும்போது ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு ட்ரிப் ஆகிட்டு மோட்டர் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதே போல் பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கு எப்படி உங்களுக்கு 2 ஃபேஸில் ஒரு solution கொடுக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and unofficial attempt to watch it, and we will never take any responsibility for it.
நண்பா, ஆயில் ஸ்டார்டர்னு பார்க்கும்போது பொதுவாக வந்துட்டு 3 ஃபேஸில் ஓடுறதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம 2 ஃபேஸில் ஓட வைக்கும்போது அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் ட்ரிப் ஆகிறது இதே போல் நடக்கும். அதாவது உங்களுக்கு ஹெச்பி பவர் அதிகமாக ஸ்டார்டரோட வேல்யூ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ஆம்பியர் கூடுதலாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா அதோட வேல்யூ வந்துட்டு கூடுதலாக வைக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு ட்ரிப் ஆகிற தன்மை குறையும். அதாவது ட்ரிப் ஆகிறதுனால லோடு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ட்ரிப் ஆகிற தன்மை குறையும். ஒருவேளை வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டார்டரில் அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, ஆம்பியர் அதிகமாக கூடுதலாக கொடுக்க முடியல, வெயிட் வாசரும் கொடுத்தாச்சு, இருந்தாலும் ஸ்டார்டர் நிற்கல. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கப்பு பகுதியில் நார்மலாக வந்துட்டு ஸ்டார்டரோட ஆயிலுக்கு பதில் விளக்கெண்ணெய் பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அது லூப்ரிகேட் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக வந்துட்டு ஆம்பியர் வந்துட்டு எடுக்கும்போது ட்ரிப் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்துவாங்க. இதே போல் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ட்ரிப் ஆகிற தன்மை அப்பயுமே அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பொதுவாக பாருங்கள், நமக்கு மோட்ரு வைண்டிங் போகுது அப்படின்ற பட்சத்தில் பேஸ் ஃபெயிலியரில் வைண்டிங் போகும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நமக்கு ஓவர்லோட் ஆகுது அப்படின்னா வைண்டிங் போகும். ஸோ நீங்கள் கெப்பாசிட்டர் பாக்ஸ் வந்துட்டு ப்ராப்பரான கெப்பாசிட்டர், அதாவது ப்ராப்பரான கெப்பாசிட்டர்னா வேல்யூ கரெக்டான கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கான கெப்பாசிட்டர் வேல்யூ கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது கெப்பாசிட்டர் பாக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபியூஸ் கேரியரில் வந்துட்டு பிடுங்கி சொருகிற மாதிரி டைப்பில் கொடுத்துருப்பாங்க, இல்லை பிடுங்காத சொருகிற மாதிரி டைப்பில் இருக்குது. அதே நேரத்தில் புஷ் பட்டன் அமுக்கிற டைப் இருக்குது, புஷ் பட்டன் அமுக்காத டைப் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வேரியன்ட் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்க மெத்தடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வைஸ் மாறும். இப்போ இதே போல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கெப்பாசிட்டர் பாக்ஸ் வச்சிருந்தாலுமே நீங்கள் oil ஸ்டார்டர் கூட கூடுதலாக பயன்படுத்தும் போது அடிக்கடி மோட்டர் ஆஃப் ஆகுது, நம்ம வந்துட்டு விளக்கெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி பார்த்தாச்சு, எல்லாமே சரி பண்ணியாச்சு, வெயிட் வாசர் போட்டாச்சு, இருந்தும் சரியாகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு டைரக்ட் பண்ணணும். அதாவது இந்த இருக்கக்கூடிய NONCன்னு சொன்னாலே இதுதான் ட்ரிப் பண்ணக்கூடியது. இந்த ட்ரிப் பண்ணக்கூடியது வந்துட்டு எப்படின்னா அந்த ஓவர்லோட் ஆகும்போது நமக்கு வந்துட்டு இந்த பட்டை தூக்கி கொடுக்கும். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் ட்ரிப் ஆகிடும். அதுதான் இதோட ஃபார்மெட்டு. ஸோ இதை நம்ம வந்துட்டு டைரக்ட் பண்ணணும். டைரக்ட்னா ஒன்றும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஹோல் வழியாக விட்டுருங்க. இந்த ஹோல் வழியாக வந்துட்டு ஒயரை விட்டு இங்கே இருக்கக்கூடியதில் உள்பகுதியில் வந்துட்டு ஒயர் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த வந்துட்டு உள்ளார இருக்கக்கூடிய ஒயரை அது வழியாக அப்படி வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்க அப்படின்னா பெட் சுவிட்ச் உங்களுக்கான கெப்பாசிட்டி வேல்யூ கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது கெப்பாசிட்டர் பாக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபியூஸ் கேரியரில் வந்துட்டு பிடுங்கி சொருகிற மாதிரி டைப்பில் கொடுத்துருப்பாங்க, இல்லை பிடுங்காத சொருகிற மாதிரி டைப்பில் இருக்குது. அதே நேரத்தில் புஷ் பட்டன் அமுக்கிற டைப் இருக்குது, புஷ் பட்டன் அமுக்காத டைப் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வேரியன்ட் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்க மெத்தடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வைஸ் மாறும். இப்போ இதே போல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கெப்பாசிட்டர் பாக்ஸ் வச்சிருந்தாலுமே நீங்கள் oil ஸ்டார்டர் கூட கூடுதலாக பயன்படுத்தும் போது அடிக்கடி மோட்டர் ஆஃப் ஆகுது, நம்ம வந்துட்டு விளக்கெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி பார்த்தாச்சு, எல்லாமே சரி பண்ணியாச்சு, வெயிட் வாஷர் போட்டாச்சு, இருந்தும் சரியாகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு டைரக்ட் பண்ணணும். அதாவது இந்த இருக்கக்கூடிய NONCன்னு சொன்னாலே இதுதான் ட்ரிப் பண்ணக்கூடியது. இந்த ட்ரிப் பண்ணக்கூடியது வந்துட்டு எப்படின்னா அந்த ஓவர்லோட் ஆகும்போது நமக்கு வந்துட்டு இந்த பட்டை தூக்கி கொடுக்கும். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் ட்ரிப் ஆகிடும். அதுதான் இதோட ஃபார்மெட்டு. ஸோ இதை நம்ம வந்துட்டு டைரக்ட் பண்ணணும். டைரக்ட்னா ஒன்றும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஹோல் வழியாக விட்டுருங்க. இந்த ஹோல் வழியாக வந்துட்டு ஒயரை விட்டு இங்கே இருக்கக்கூடியதில் உள்பகுதியில் வந்துட்டு ஒயரை விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த வந்துட்டு உள்ளார இருக்கக்கூடிய ஒயரை அது வழியாக அப்படி வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்க அப்படின்னா பெட் சுவிட்ச் வந்து எடுத்துக்கோங்க. பெட் சுவிட்சில் வந்துட்டு ஒரு 2 எண்டு 2 எண்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒயர் கூட கனெக்ட் பண்ணிட்டு பாருங்கள், இங்கே தெரியக்கூடிய இந்த பின்னுக்கும் இந்த ஸ்க்ரூ இந்த நட்டு போட்டிருக்கல இந்த 2 ஸ்க்ரூவையும் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் பண்ணிவிடுங்க. டைரக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெட் சுவிட்ச் போடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கனெக்ஷன் வந்துட்டு டைரக்ட் இடம். அதாவது மோட்ரு வந்துட்டு ஓவர்லோட் ஆனாலுமே இந்த இருக்கக்கூடிய கிண்ணியில் இருக்கக்கூடிய வெயிட் ராடு வந்துட்டு மேலே தூக்கி இந்த வாசரை வந்துட்டு மேலே இந்த ஸ்டட்டு வந்துட்டு மேலே தூக்கி பிடிச்சாலுமே உங்களுக்கு மோட்ரு வந்துட்டு ஆஃப் ஆகாது. ஏன்னு பார்க்கும்போது இங்கே நமக்கு வந்து இது டிஸ்கனெக்ட் பவர் பண்ணும்போது இந்த பட்டையிலேருந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ அப்போ டிஸ்கனெக்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு மோட்டர் ஆஃப் ஆகும். ஸோ நம்ம இதுக்கும் இதுக்கும் லூப் கொடுக்கும்போது இப்போ இந்த கம்பி வழியாக வரக்கூடிய பவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் அந்த ஸ்க்ரூக்கு தான் எண்ட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு பவரையும் நம்ம டைரக்ட் பண்ணுறது மூலிமா பார்த்தீங்கன்னா மோட்டர் ட்ரிப் ஆகாமல் ஓடும். இது வந்துட்டு எந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மோட்டர் 2 ஃபேஸில் மட்டும்தான் ஆஃப் ஆகுது இல்லை, அதனால் 2 ஃபேஸில் மட்டும் தான் பயன்படுத்தணும். இது வந்துட்டு 3 ஃபேஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது. 3 ஃபேஸில் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் மோட்டர் ட்ரிப் ஆகாது. ஸோ நீங்கள் வந்துட்டு 2 ஃபேஸில் எப்போ ஓட்டுறீங்களோ ஓட்டக்கூடிய நேரத்தில் பெட் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் மோட்டரை ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா கெப்பாசிட்டி பாக்ஸ் உங்களோட மாடல் எதுவோ அதை பொறுத்துக்கோங்க. பொறுத்துன்னு ஒன்றும் இல்லை, ஒருத்தங்க ஃபியூஸ் கேரியர் பிடிங்கி வச்சுட்டு புஷ் பட்டன் அழுத்துற நேரத்தில் கெப்பாசிட்டி பாக்ஸையும் பச்சை பட்டன் அழுத்துவாங்க. ஸோ ஒருத்தவங்க அமுக்காமல் எடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது. அதில் இந்த டைப்புன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, டைப் நிறைய இருக்குது. ஸோ அதை பொறுத்து நீங்கள் எப்பயும் ரெகுலராக எடுத்து விட்ற மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மோட்டர் நீங்கள் பெட் சுவிட்ச் ஆன் பண்ணுறப்ப ஆஃப் ஆகாது. அதாவது மோட்டர் ஆஃப் ஆகாமல் ஓடும், ஓவர்லோட் ஆனால் கூட. இது வந்துட்டு வைண்டிங் போகுமானா, அதாவது மோட்டர் வந்துட்டு பேஸ் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வைண்டிங் போகாது. பேஸ் ஃபெயிலியர்னா நம்ம 2 பேஸ் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். 2 பேஸை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் மோட்டர் எடுத்து விடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 2 பேஸில் ஏதோ ஒரு பேஸ் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஸோ அதனால் அது பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு பேஸ் ஃபெயிலியரில் ப்ராப்ளம் வராது. ஆனால் வந்துட்டு இன்னொரு ப்ராப்ளம் வரும். அதாவது மோட்டரில் வந்துட்டு ஓவர்லோட் ஆகுது. ஓவர்லோடுனா ஒன்றும் இல்லை, புசு பிடிப்பு, பேடு பிடிப்பு, மற்றபடி பார்த்தீங்கன்னா இம்ப்ளரில் வந்துட்டு ஏதாவது பிடிப்பு, கல்லு கில்லு ஜல்லடை ஓட்டையிட்டு அது அடைப்பு வருது. ஸோ இதே போல் ஒரு டெக்னிக்கல் ரீசன் வருது அப்படின்ற பட்சத்தில் ஓவர்லோட் ஆகுது அப்படின்னா மோட்டர் அந்த நேரத்தில் அடி வாங்கும். ஸோ மற்ற நேரத்தில் பேஸ் ஃபெயிலியர் அப்போ அடி வாங்காது.
இது வந்துட்டு நீங்கள் 2 phase மட்டும்தான் நீங்கள் பெட் சுவிட்சை போட்டு ரன் பண்ணணும். மறந்தாப்பில் நீங்கள் 3 phase run பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பேஸ் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா கூட மோட்டர் ட்ரிப் ஆகாது. ஸோ நீங்கள் இதே போல் இப்போதைக்கு எனக்கு ஓட்டினா போதும், எனக்கு வந்துட்டு செலவு அதிகம் வேண்டாம், நான் வந்துட்டு கணக்கு பண்ணி நான் ஓட்டிக்கிறேன், எனக்கு வந்துட்டு பெருசாக செலவு வைக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதே போல் மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு 2 phase ஓட்டும் போது அடிக்கடி இதே போல் oil ஸ்டார்டர் ஆஃப் ஆகுதுன்னா நீங்கள் இந்த ரெண்டு பின்னையும் பார்த்தீங்க அப்படின்னா பெட் சுவிட்ச் கூட கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பெட் சுவிட்ச் ஆன் பண்ணுற பட்சத்தில் ஓவர்லோடே ஆனாலுமே ஸ்டார்டர் ஆஃப் ஆகாது. ஸோ இது வந்து 2 phase மட்டும் ஓட்டுங்க. பெரும்பாலும் பேட் பிரச்சனை, புஷ்ஷு பிரச்சனை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையும் வராது. அதுக்கான லைஃப் வந்துட்டு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் வரும். ஸோ உங்கள் மோட்டர் வந்துட்டு ரொம்ப ஓல்டு மாடலாக இருக்குது, ஓல்டு மாடல்லாம் ரொம்ப இல்லை, பழைய மோட்டராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் பயந்துட்டு தான் ஓட்டணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒரு ஆப்ஷனில் இன்னொரு ஆப்ஷன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதே போல் நீங்கள் பெட் சுவிட்ச் வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா போடக்கூடிய ஃபியூஸ் கேரியரில் ஃபியூஸ் வந்துட்டு கொஞ்சம் மெலுசாக போட்டுக்கோங்க. மெலுசானா ஒன்றும் கிடையாது. நார்மலாக வந்துட்டு இப்போ ஃபியூஸ் கேரியர் கம்பியாக வாங்காமல் 720க்கு இதே போல் வரக்கூடிய கம்பியில் அலுமினியம் ஒயரை பயன்படுத்துங்க. ஸோ அதோட ஃபியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் அதுக்கான ஆப்ஷனல், வேறு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு ஓவர்லோடு வந்துட்டு மோட்டர் வைண்டிங் போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். ஆனால் நீங்கள் போடக்கூடிய ஃபியூஸ் கேரியர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஆம்ஸ் ஃபியூஸ் கேரியராக இருக்கணும். ஒரு 63 ஆம்ஸ் ஃபியூஸ் கேரியர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு போடக்கூடிய வைண்டிங் ஒயர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நார்மலாக 720 ஒயரில் அலுமினியத்தில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. அது உங்களுக்கு கேஜி வைஸில் கரெக்டாக இருக்கும். அதே நார்மலாக வீட்டுக்கு போடக்கூடிய ஃபியூஸ் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் வரக்கூடிய ஹீட்டுனால ஃபியூஸ் கட்டையில் இருக்கக்கூடிய தார் வந்துட்டு மெல்ட் ஆகிட்டு கீழே வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெட் சுவிட்ச் பயன்படுத்துறதுனால என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பயன்படுத்தணுமா வேணாமா அப்படின்றத நீங்கள் பார்க்குற பட்சத்தில் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.